வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பை நெட்வொர்க்கில் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஸோ அது சம்மந்தமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் நாய்ஸ் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. சுற்றி எல்லா இடம் மழை என்றபடியால் கட்டாயம் இப்போ இந்த வீடியோ போடணுன்றதுக்காக தான் இந்த டைமில் நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் ஒரு ஹாப்பியான நியூஸ் என்னென்னா, சில எங்களுக்கு கேஒய்சி பிரச்சனை இதுகளுக்குரிய சொல்யூஷன் வந்து அவங்க கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதில் ஒன்று தான் ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் பிரச்சனை இருக்கிறார்களுக்குரிய சொல்யூஷன். நார்மலாக எங்களுக்கு கேஒய்சி பிரச்சனை, மைக்ரேட் பிரச்சனை இருக்கிறார்கள், எங்களுடைய பாஸ்வேர்டை அப்டேட் பண்ணணும். அதுக்கு வந்து ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் செஞ்சுருக்கணும். ஸோ அப்படி செய்யாதாக்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதை தான் என்ன மாதிரி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நமது crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஏஎஃப்பி போட்டை பற்றி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்யூச்சர் ட்ரேடிங் செய்கிற இந்த போட் இந்த போட்டும் நாங்கள் எங்களோட டீம் மெம்பர்ஸும் ஜாயின் பண்ணி செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஸோ என்ன மாதிரி மார்க்கெட் டவுன் ஆகினாலும் ஸ்பொட் ட்ரேடிங்கில் வந்து லொஸ்ட் ஆகும். பட் இந்த ஃபியூச்சர் ட்ரேடிங் இந்த போட் ஹெச் மோட்டை யூஸ் பண்ணி செய்கிறதால எங்களுக்கு லொஸ்ட் இல்லாமல் ப்ராஃபிட் தந்து கொண்டிருக்குது. இது சம்மந்தமான அப்டேட்டுகள் எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருக்கேன். இது இந்த பொட்டில் ஜாயின் பண்ண விரும்புகிறார்கள், இதை பற்றி தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறார்கள், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கேளுங்க. அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க, கேளுங்க டவுட்ஸுகளை. அல்லது இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், note double seven one six triple nine one two இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ரைட், இப்போ பைக்கு வருவோம். பையை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு டூ வீக்ஸ் டைம் தந்திருக்காங்க. இந்த டூ வீக்ஸ் டைம் தந்திருக்காங்க. அதுக்குள்ளே வந்து நாங்கள் நிறைய அப்டேட்டுகள் செய்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. எங்களோட பிரச்சனைகளை சொல்லி சொல்யூஷன் இருக்குதுன்னு எதிர்பார்க்கப்படுது. அதில் வந்து முதலாவது இந்த த்ரீ டாட்ஸ் இருக்குது பாருங்கள், அல்லது இந்த த்ரீ டேஷ், இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ப்ரொஃபைல்ன்றது கீழே இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஒரு ஆப்ஷன் காட்டும், அதாவது சேஞ்ச் என்று காட்டும். அதாவது ஃபோன் நம்பரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் சேஞ்ச் பண்ணுறேன்னா இதுக்குள்ளால ஃபோன் நம்பரை சேஞ்ச் பண்ணலாம், இல்லை வெரிஃபை பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இதில் சேஞ்ச் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்களோட கண்ட்ரி கோடை செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பரை கொடுங்க. மொபைல் நம்பரை ஃபுல்லாக கொடுங்க. இப்போ உங்களோட இமெயில் அட்ரஸ் கேட்கும். இதில் உங்களோட இமெயில் அட்ரஸை கொடுத்துக்கொள்ளுங்க. இமெயிலை கொடுத்துட்டு இதில் அப்டேட்ன்றதை கொடுங்க. உங்களோட ஐடி வெரிஃபிகேஷன் கேட்கும். I am ready என்று கொடுத்துட்டு வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க. லைவ் டெஸ்ட் வரும். அந்த லைவ் டெஸ்ட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அதாவது உங்களோட முகத்தை காட்டி நேராக பார்க்கணும் கேமரா. அதுக்கு பிறகு சிரிக்க சொல்லுவாங்க, சிரிக்கணும். வலது பக்கம், இடது பக்கம், மேலே கீழே என்று சொல்லி அதில் காட்டும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ஆக்ஷனை காட்டணுன்னே இப்படி வரும். கம்ப்ளீட் ஆனதுக்கு பிறகு கோ பேக் the main ஆப்ன்றது கீழே இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். சில நேரம் இன்ஆக்டிவாக இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணி தொடர்ந்து இதில் கிளிக் பண்ணி கொண்டே இருந்தீங்கன்னா உங்களோட மெயின் ஆப்புக்கு போகும். மெயின் ஆப்புக்கு வந்ததுக்கு பிறகு இந்த த்ரீ டாட்ஸ் கிளிக் பண்ணி ப்ரொஃபைலுக்கு போயிட்டு பாருங்கள். இதில் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பர் இருக்கிற இடத்துல ஃபோன் நம்பர் வந்து அதில் வந்து அப்டேட் ஆக சேஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கு மெசேஜ். இப்போ நீங்கள் திருப்பி இதை கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதில் வந்து உங்களோட இமெயில் அட்ரஸை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க அல்லது ஃபோன் நம்பரை கொடுங்க.
அட்ரஸ் ஆக்டிவில் இருக்கிறார்கள் இமெயில் அட்ரஸ் மூலமாக வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. ஃபோன் நம்பர் மூலமாக செய்கிறேன்னா எஸ்எம்எஸ்க்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு ரூபா அறுபது சதம் போகும் ஒரு எஸ்எம்எஸ் மூலம். பட் எஸ்எம்எஸ் வந்து கொஞ்சம் சிக்கல் தான். ரைட், அடுத்தது வந்து மிக மிக முக்கியமானது உங்களோட மைனிங் ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வழி. அடுத்து இதில் வந்து ஃப்யூச்சரில் வந்து தொடர்ந்து நீங்கள் மைனிங் செஞ்சு ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு வழி தான் உங்களோட மைனிங் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கு வந்து சில ஆப்ஷன் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பை ப்ரௌசர் பை ஆப்பை மாதிரி பை ப்ரௌசர் இன்ஸ்டால் பண்ணி இருக்கணும். அதில் போயிட்டு லாகின் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள் ப்ரொஃபைல்ன்னு இருக்குது. இது மிக மிக முக்கியமானது. இந்த ப்ரொஃபைல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து தான் உங்களுடைய இப்போ ஃபேஸ்புக் பேஜில் உங்களுக்கு ஒரு ப்ரொஃபைல் இருக்கிற மாதிரி பையில் உங்களோட ப்ரொஃபைல். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட ப்ரொஃபைலில் வந்து ஃபாலோவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸை அதிகரித்து கொள்ளுங்கள். இதில் பாருங்கள் இந்த இருக்குது, இதில் ஃபாலோவர்ஸ்ன்னு இருக்குது, இதுவும் கூடணும், இந்த ஃப்ரெண்ட்ஸில் அளவும் கூட்டணும். ஸோ உதா இப்போ என்னுடைய யூசர் நேமை வந்து நீங்கள் இதில் டைப் பண்ணிங்கன்னு வைங்க. இதில் டைப் பண்ணி இதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு யூசர் நேம் தரேன். ஒரு கம்யூனிட்டி ஒன்றை உருவாக்கி அதுக்குள்ளால எங்களோட பைட பிரச்சனைகளை நாங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். பிரச்சனைகள் இருக்கிறார்கள் ஒரு சட் குரூப் மாதிரி இந்த பைக்குள்ளாலேயே செய்கிறதுக்கான ஒரு வழி இருக்குது. அதை யூஸ் பண்ணி செய்யலாம். இப்போ இதில் வந்துட்டு ஸோ இந்த இந்த மாதிரி இந்த யூசர் நேமை சர்ச் பண்ணுங்கள், ரிஷானி பத்து இருபது. ஸோ இது என்னுடைய டீம் மெம்பர்ஸுக்கான யூசர் நேம். அடுத்தது டீம் மெம்பர்ஸ் இல்லாத காலம் இதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஃப்யூச்சர் அப்டேட்டுகளுக்கு இதுக்குள்ளே வரும். இதன் மூலமாக உங்களுடைய பை மைனிங் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இதில் நாங்கள் சர்ச் பண்ணுறோம். இதில் சர்ச் ஆப்ஷனை கொடுத்து சர்ச் பண்ணால் எந்த பர்சனுக்குரிய ப்ரொஃபைல் வந்து காட்டும். ஸோ அதில் போயிட்டு நான் என்ன செய்யணுமெண்டா இதில் இந்த ஃபாலோ பட்டனை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? அடுத்த ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டையும் கொடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இதை கொடுத்துக்கொண்டீங்கன்னா அவங்க வந்து உங்களை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் வந்து அவங்கள அவங்களுக்குள்ளே ஃபாலோவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்குள்ளே வந்து ஆட் ஆகிக்கொள்வீங்க. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு வந்து மைனிங் ஸ்பீட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி யாரும் ஃபாலோ பண்ணாங்கன்னா உங்களுக்கு இதில் காட்டுற மாதிரி உங்களுக்கு யாரும் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் அனுப்பியிருந்தால் அது வந்து இதில் விழும். இப்போ இதை கிளிக் பண்ணோம், வியூ ஃப்ரெண்ட்ஸ்ன்றதை கிளிக் பண்ணோம். இதில் ரிக்வெஸ்ட்ன்னு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணோம்னா எனக்கு ரெண்டு ரிக்வெஸ்ட் வந்திருக்கு. ஸோ அதை நான் அக்செப்ட் பண்ணுறேன்.
ஸோ எனக்கு வந்து இப்போ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே போய் பார்த்தா எனக்கு இப்போ ரெண்டு யூசர் இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு இந்தா இருக்குது இந்த யூசர் நேமையும் சரி, இந்தா இருக்குது ரிஷானி ஆர்ஐஎஸ்ஏஎன்ஐ பத்து இருபது, இது ஒரு யூசர் நேம். எஸ்ஹெச்ஏஎன்ஜிஏஆர் எயிட்டி சிக்ஸ் இது ஒரு யூசர் நேம். ஸோ இதுகளை நீங்கள் சர்ச் பண்ணி நீங்களும் ஆட் பண்ணுறேன்னா ஆட் பண்ணுங்கள். உங்களுடைய யூசர் நேமையும் எனக்கு அனுப்பி வைங்க, நான் அதுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுவேன். அதுக்குள்ளால நீங்களும் நானும் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ கமாண்டில் வந்து உங்களுடைய பை யூசர் நேம் என்னவோ அதை கமாண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமாண்ட் பண்ணுற மாதிரி எல்லோரும் கமாண்ட் பண்ணிவிட்டு அந்தந்த யூசர் நேமை காப்பி பண்ணி உங்களுடைய சர்ச் பாக்ஸில் போட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் எல்லோரும் கம்யூனிட்டியாக உருவாகிறது மூலமாக உங்களுக்கு பை ஸ்பீட் வந்து மைனிங் ஸ்பீட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ கட்டாயம் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பைக்கு என்னென்ன யூசர் நேம் இருக்குதோ அதுகள் எல்லாத்தையும் கமாண்டில் போடுங்க. கமாண்டில் போடக்குள்ள இந்த அட் சிம்போல் யூஸ் பண்ணாதீங்க. சும்மா என்ன செய்யுங்கன்னா உங்களோட யூசர் நேமை பேரை போடாதீங்க, யூசர் நேமை போடுங்க. இதில் வந்து பாருங்கள், இது நேம், யூசர் நேம் வந்து கீழே இருக்குது பாருங்கள், இதுதான் யூசர் நேம். ஸோ அதை எங்கே பார்க்குறேன்னா உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு போங்க, அல்லது உங்களுடைய பை ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். இதில் இந்த த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணி கீழே ப்ரொஃபைல்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து பாருங்கள் இந்தா இருக்குது. இதுதான் ஒவ்வொருத்தர யூசர் நேமும் இதில் யூசர் நேம்னு காட்டும். ஸோ இப்போ இதில் வந்து ஷங்கா டெக்குன்றது இது என்னோட ஒரு அக்கௌண்ட்டோட யூசர் நேம். இதே மாதிரி ரெண்டு மூணு அக்கௌண்ட் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு யூசர் நேம் இருக்குது. ஸோ அப்போ அந்த யூசர் நேமெல்லாம் நான் கொடுத்துருக்கேன், கமாண்டில் கொடுக்குறேன், நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட யூசர் நேமும் கமாண்டில் தெரிவிச்சுக்கொண்டீங்கன்னா நான் அதை சர்ச் பண்ணி நானும் ஆட் பண்ணிக்கொள்வேன். ஸோ எல்லோரும் ஜாயின் பண்ணி இதில் ஏர்ன் பண்ணலாம். மறக்காதீங்க. அப்படி செய்கிறதன் மூலமாக இந்த மைனிங் ஸ்பீட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்கு காயின்ஸோட அளவு கூடும். ஸோ இதுதான் இன்றைய அப்டேட். பை காயினோட ப்ரைஸ் வந்து இன்றைக்கி டவுன் ஆகிருக்கு, கிட்டத்தட்ட ஒன்று தசம் எட்டுக்குள்ள நிற்கிது. பார்க்கலாம் போக போக என்ன நடக்குதுன்றது. ஆனால் Binanceல லிஸ்ட் பண்ணுறதை பற்றி இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்றும் வரலை. ஆனால் லிஸ்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. கிரிப்டோ சம்மந்தமான அப்டேட்கள்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றது வந்து ஏஎஃப்பி போட்டில் ஜாயின் பண்ணுறாக்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஜாயின் பண்ணாதாக்கள் அது சம்மந்தமான டீட்டெயில் வேணுமெண்டா என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அது சம்மந்தமான அப்டேட் தரேன். நன்றி, வணக்கம்.